ரெண்டே பொருள் போதுங்க. கடையில் கிடைக்கிற மாதிரியான தேங்காய் பர்ஃபி வீட்டிலே பத்து நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். இதுக்கு ஒரு பேனில் ரெண்டு கப் துருவன தேங்காய் சேர்த்து ஈரப்பதம் போகிற அளவுக்கு ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. தேங்காய் கலர் மாறிடக்கூடாது, அதனால லோ ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி ட்ரை ஆகுற வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கோங்க. இதை அப்படியே ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுடுங்க. இப்போ ஆடி யூனிராப்ஸோட ஈகோ பேக் லைனர்ஸை நீங்கள் பர்ஃபி செஞ்சு எதில் செட் பண்ண போறீங்களோ அதில் லைன் பண்ணிக்கோங்க. இது நான் toxic and environmental friendly and இதில் நீங்கள் ஆயில் கீ எதுவும் அப்ளை பண்ண தேவையில்லை.
அதே
அதே பேனில் ரெண்டு கப் துருவின தேங்காய்க்கு ஒன்றரை கப் சர்க்கரை, அரை கப் தண்ணி சேர்த்து இதை கொதிக்க விடுங்க.
இதுக்கு
இதுக்கு ஒரு கம்பி பதம் வரணுங்க. நம்ம சர்க்கரை கம்மியாக சேர்த்துருக்கிறதுனால ஒரு மூணு நிமிஷத்துலேயே நம்மளுக்கு கம்பி பதம் கிடைச்சிரும். இப்போ இதில் நம்ம வறுத்த தேங்காவை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வாசனைக்காக ஒரு சின்ன ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்க்கலனாலும் பர்ஃபி ரொம்ப நல்லாவே இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு திக்கானதும் நம்ம லைன் பண்ணி வச்சிருக்கிற பாக்ஸில் சேர்த்துக்கலாம். இதை ஒரு ஸ்பேச்சுலாவால் சமப்படுத்திக்கோங்க. இது பாதி ஆறுனதும் கத்தியால் பீஸ் போட்டு வச்சுக்கோங்க.
இது ஃபுல்.
ஃபுல்லாக ஆறிடுச்சு. இதை அழகாக வெளியே எடுத்து நம்ம ஆல்ரெடி கட் பண்ண இடத்துல நல்லா கட் பண்ணி இதை பீஸ் போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான தேங்காய் பர்ஃபி ரெடி. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். அப்படியே நம்ம பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.